இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
லூக்கா 18ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரோ? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று அகில உலக மறைபரப்பு ஞாயிறு, அதற்காக ஜெபித்துக் கொள்வோம். அது மட்டுமல்லாமல் 29ஆம் ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் இன்றைய நாளில் குடும்பமாய் திருப்பலிக்கு சென்று வாருங்கள். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிறு. Sunday Mass is not just a tradition, it's a declaration of our shared faith and unity என்பார்கள். நீங்கள் குடும்பமாய் ஒரு காரியத்திற்காக கூடி திருப்பலிக்கு சென்று ஒரு மனதோடு ஜெபிக்கும் போது the heaven leans towards your family and listens என்று நான் புத்தகத்தில் படித்தேன். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் மோசே தம் கையை உயர்த்தி இருக்கும் போதெல்லாம் இஸ்ரவேலர் வெற்றி அடைந்தனராம், அமலேக்கியர்கள் தோற்றனர். நாமும் சற்றே இதை சிந்திக்க வேண்டும். நம் ஜெபம் என்னும் கை சற்றே தளர்ந்தது என்றால் உங்களை வீழ்த்த நினைப்போர் வெற்றி பெற்று விடுவர். குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு மோசேயால் தன் கையை உயர்த்தி வைக்க முடியவில்லை. அப்போது ஆரோன், கூர் இவர்கள் இருவரும் ஒவ்வொரு பக்கம் கையை தாங்கிக் கொண்டனர். இதே போல நம் குடும்பத்திலும் ஏதோ காரணத்தால் கணவன் ஜெபத்தில் சோர்வடையும் போது மனைவியும், இன்னொரு சமயம் கணவன் பிள்ளைகளுக்கு தளர்ந்த உள்ளங்கள் வரும்போது ஜெபத்தில் மனைவியும் அவர்களை தாங்கும் போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அமலேக்கியர் போல் வரும் சோதனைகளை விசுவாசம் என்னும் வாளுக்கு உங்களால் இரையாக்க முடியும். வெற்றி ஜெபத்தால் கிடைக்கும். சரி, இன்றைய இரண்டாம் வாசகம் என்ன கூறுகிறது? பவுல் சொல்லுகிறார், நீ கற்று உறுதியாய் அறிந்தவற்றில் நிலைத்து நில், அதுவே உன்னை மீட்புக்கு வழிநடத்தும், ஞானத்தை அளிக்கும் என்பதாய். நாமும் இப்படியான சீரான வாழ்க்கையை வாழ்வோம். எதுவரை? சோதனைகள் வரும் வரை. ஆனால் கொஞ்சம் வளைந்து கொடுத்து அவர்களைப் போல் நாமும் வாழ்ந்தால் அவர்களுக்கு கிடைப்பதெல்லாம் நமக்கும் கிடைக்குமே. வேலையிடத்தில், பிசினஸில், வீட்டில் சற்றே கண்டுகொள்ளாமல் கேள்வி கேட்காமல் வாழ்பவர்களுக்குத்தானே இங்கு அங்கீகாரம், பதவி எல்லாம் கிடைக்கிறது. நாமும் அப்படி மாறிவிடலாமா என்று உங்களுக்கு தோன்றும். அந்த சமயம் சற்றே சிந்தியுங்கள், நீங்கள் யாரிடம் கற்றீர்கள் என்று.
எப்படியும் வாழலாம் என்பது தவறு நண்பர்களே. இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் கிறிஸ்து காட்டிய வழி. சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது? அல்லும் பகலும் என்னை நோக்கி கூக்குரலிடும் மக்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பேனோ? துணை செய்ய காலம் தாழ்த்துவேனோ? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவேன் என்பதை. இதை இயேசு மக்களை மதிக்காத, கடவுளை நம்பாத ஓர் நகரின் தலைவன் உவமையை கொண்டு நமக்கு விளக்குகிறார். அவன் ஓர் சரியில்லாத நேர்மையற்ற நாட்டுத் தலைவன். ஆயினும் தன்னை நீதி கேட்டு தினமும் வந்த கைம்பெண் அவனை தொந்தரவு செய்கிறாளே என்பதற்காகவாவது அவளுக்கு நீதி வழங்குகிறான் அந்த நெறிகெட்ட தலைவன். அவனே அப்படி செய்யும் போது தன் அன்பான பிள்ளைகள், முழு நம்பிக்கை கொண்ட செல்ல பிள்ளைகள் ஜபத்தில் தன்னிடம் கேட்பதை இயேசு வழங்காமல் இருப்பாரோ நண்பர்களே? நிச்சயம் உங்களுக்கு செய்வார். ஆனால் அப்படியான நம்பிக்கை, அந்த கைம்பெண் இடம் இருந்த நம்பிக்கை நம்மிடம் இயேசு காண்பாரா? இயேசுவால் நம்மிடம் காண முடியுமா? சிந்தியுங்கள். இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? இயேசுவே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய நீரே எனக்கு உதவி. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன். உம்மிடம் இருந்து எனக்கு உதவி வரும். என் கால் இடராதபடி இயேசுவே பார்த்து கொள்வார். உறங்கிட மாட்டார். என் வலப்பக்கத்தில் இயேசு உள்ளார். என் நிழலாய் உள்ளார். எல்லா தீமைகளினின்றும் என்னை காப்பார். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.